பிரியமானவர்களே, இன்றைக்கு பட்டிமன்றம் இந்த முதல் நாளிலே ஜனவரி மாதம் விடிய காலையிலே இதை பட்டிமன்றம் பேசும்படியாக இன்றைக்கு 3 பேர் ஆயுதமாக வந்திருக்காங்க. விசுவாசிக்கு என்ன முக்கியம்னா கிரியை தான் முக்கியம். ஏன்னா கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. நம்ம கிரியை செய்யணும்னு சொல்லி அதை அடிச்சு சொல்லும்படியாக சிஸ்டர் நாகலட்சுமி வந்திருக்காங்க.
பைபிள்ல தொற்காள் அவங்க வந்து அவங்க சுத்தி இருக்கிறவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணணும்னு அவங்களோட கிரியைகள் அவங்க செஞ்சாங்க. அவங்க கையினால அநேக துணிகளை தச்சு இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கு அந்த துணிகளை கொடுத்துருக்காங்க. அவங்களால இயல்ந்த ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதே போல விதவைகளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, துணி தச்சு கொடுத்துருக்காங்க, அவங்களால இயன்றதை செஞ்சிருக்காங்க. ஒரு நாள் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம இறந்துட்டாங்க. அவங்களால நன்மை பெற்றவங்க எல்லாருமே அவங்கள சுத்தி வந்து உக்காந்து அவங்களுக்காக அழுறாங்க. எங்களுக்காக யார் இருக்கா, இவங்க தான் எங்களுக்கு ஹெல்ப், நன்மை எங்களுக்காக எல்லாமே பண்ணாங்க, இப்ப இவங்க இல்லாம போயிட்டாங்கன்ட்டு அவங்க தச்சு கொடுத்த துணி ஆகட்டும் எல்லாமே அவங்க சுத்தி உக்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல போதகர் வந்த போது சொல்லியிருக்காங்க, இவங்களால நிறைய பேர் நன்மை பெற்றிருக்காங்கன்னு. எல்லாருமே சேர்ந்து ஜெபிச்சதுனால அவங்க மறுபடியும் உயிர் தெழுந்தாங்க. எதனாலன்னா அவங்க செஞ்ச நற்கிரியைகள் வந்து அந்த இடத்துல அவங்கள மறுபடியும் உயிர் தெழுறதுக்கான ஒரு வாய்ப்பா அவங்களுக்கு அமைஞ்சிருந்தது. அதே போல பைபிள்ல இன்னொருத்தர் வந்து கொர்நேலியு, அவர் ஆண்டவரை பத்தி அறியாதவர், ஆனாலுமே ஆண்டவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு கர்த்தரை வந்து அவர் தெரிஞ்சுக்கிட்டு டெய்லி அவர் ஜெபிக்கிறதும் தான தர்மங்களும் பண்றதும் நிறைய தான தர்மங்கள் பண்ணிட்டு இருந்தாரு. அது வந்து பரலோகத்துக்கு போய் எட்டி இருக்கான். அவர் செஞ்ச ஜபமும் தான தர்மங்களும் பரலோகத்துக்கு எட்டி அவரை வந்து அவரையும் அவரை சேர்ந்தவங்களையும் ரட்சிக்கிறதுக்கு அவர்.